Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. இந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இந்த உலகத்தை உண்டாக்கினார். எல்லா காரியத்திலையும் விடுதலை தருகிற தேவன் உங்களுக்கும் இன்றைக்கு விடுதலை தருவார். வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது, எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளி. இன்றைக்கு நீங்கள் இருளில் இருக்கிறீர்களா? உங்களுக்கு கடன் பிரச்சனைகள், போராட்டம், குடும்பத்திலே சமாதானம் இல்லை. இன்றைக்கு வேதத்தை நீங்கள் திரும்பி பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அநேக சகோதரிக்கு கர்த்தர் விடுதலை கொடுத்தார். 12 வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அவள் இயேசுவை தொட்ட பொழுது அவருடைய வஸ்திரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு வந்து அவளை குணமாக்கினது. அவருடைய இருள் நீங்க ஆரம்பித்தது. சரீர பலவீனங்கள் மாற ஆரம்பித்தது. இன்றைக்கும் பலவீனம் மாறணுமா? இயேசு கிறிஸ்துவை நோக்கி பேசுங்கள். பர்திமேயு என்கிற ஒரு குருடன், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவன் சத்தம் இடும் பொழுது அவனை கேட்டு உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டார். பார்வை அடைய விரும்புகிறேன் என்று சொன்னான். அவனுடைய இருள் மாறினது. தேவன் தொட்ட பொழுது அவனுக்கு பார்வை கிடைத்தது. ஆமென். உலகத்திலே வந்த இயேசு, இந்த இயேசுவை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது இந்த உலகத்திலே உங்களுக்கு நன்மை செய்ய ஒருவரும் இல்லை. ஆனாலும் இந்த இயேசு உலகத்தை உண்டாக்கினவர் சொல்லுகிறார், இந்த உலகத்திலே உங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவங்கள் இருக்கிறது, போராட்டங்கள் இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த இயேசு விடுதலை இலவசமாய் தருகிறார். அவரை நம்பி வருகிற பிள்ளைகளை ஒரு நாளும் அவர் கைவிடுவதில்லை. இந்த உலகத்தில் ஆற்றுவதற்கும் தேற்றுவதற்கும் ஒருவரும் இல்லை. இந்த இயேசு உங்களுக்கு விடுதலை தருவார். அநேக வேளையிலே ஜெபத்திலே காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை தருவார். ஜெபத்தின் சத்தத்தை கேட்பார். நீங்களும் ஜெபியுங்கள், நீங்களும் ஆராதியுங்கள். இந்த இயேசுவை உண்மையாய் கூப்பிடுங்கள். இந்த என் உள்ளத்துக்குள்ளே வாருங்கள், என் பிரச்சனைகளை எடுத்து போடுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக ஜெபிக்க எந்நேரமும் காத்திருக்கிறோம்.
குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி இந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நிச்சயம் விடுதலை தருவார்.
இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்ட உங்களை பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே நாங்கள் மனதார வாழ்த்தி உங்களை ஆசீர்வதிக்கிறோம்.
ஒருவேளை உங்களுக்கு ஜெபிக்க தெரியவில்லையா?
நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள்.
கீழே உள்ள மொபைல் நம்பர் இருக்கிறது.
தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
இது